Hi மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம சேனலில் Devara பார்ட் ஒன் படத்தோட ட்ரெய்லர் லான்ச் ஈவெண்ட் இப்போ ரீசெண்டாக மும்பையில் நடந்துச்சு. ஸோ அதை பற்றின ஒரு சின்ன அப்டேட்டை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். junior ntr ஆர்ஆருக்கு அப்புறம் டுவெண்ட்டி செவன்த் செப்டம்பர் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகிற Devara பார்ட் ஒன்ல தான் வராரு. ஏற்கனவே இந்த படத்துலேருந்து ரிலீஸ் ஆன சாங்ஸ் எல்லாம் செம்ம ட்ரெண்டிங்கில் இருக்கு. கொரட்டலா சிவாவோட டைரக்ஷன்ல வெளிவர போற இந்த படத்துல Janhvi Kapoor, junior N T R, Saif Ali Khan, Prakash Raj, Srikanth, Tom Chacko, நரேன்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல ஜூனியர் என்டிஆருக்கு டபுள் ஆக்ஷன். ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா Devara, அதுக்கப்புறம் இவரோட பையனா வர வரதா, இப்படி ரெண்டு கேரக்டர்ல junior ntr பண்றாரு. சைஃப் அலிகான் பைரான்ற கேரக்டர்ல நடிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஜான்வி தங்கம்ன்ற கேரக்டர்ல நடிக்கிறாங்க. இந்த படம் ரெண்டு பார்ட்ஸாக ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட ஃபர்ஸ்ட் பார்ட்டு தான் இந்த மாதம் டுவெண்ட்டி செவன் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் பார்த்தீங்கன்னா தெலுங்கு, தமிழ், கன்னடா, மலையாளம், ஹிந்தி லாங்குவேஜஸில் ஒரே டேட்டில் ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த படத்தோட ட்ரெய்லர் லான்ச்சை நேற்று மும்பையில் நடந்துச்சு. இந்த படத்தோட ப்ரொமோஷன் ஈவெண்ட்டுக்கு ஃபேமஸ் டிரெக்டரான கரண் ஜோகர், அதுக்கப்புறம் ஆக்ட்ரஸ் ஆலியா பட்டும் வந்து இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இந்த ஈவெண்ட்ல கரண் ஜோகர் ஜூனியர் என்டிஆரை புகழ்ந்து தள்ளிட்டார் தான் சொல்லணும். அப்படி என்ன பேசினாருன்னு பார்ப்போம் வாங்க. ஹிந்துஸ்தான் டைம்ஸோட இன்டர்வியூ கொடுக்கும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ரிலீஸ் ஆன அயன் முகர்ஜியோட படமான பிரம்மாஸ்திராக்கு junior ntr தான் ஹைதராபாத்ல பெரிய லெவலில் ப்ரொமோட் பண்ணாராம். ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் மற்ற படங்களில் இப்படி சப்போர்ட் பண்ணி ப்ரொமோட் பண்ணது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இந்த படத்தோட சவுத் சைட் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்ல இவருக்கும் மிகப்பெரிய பங்கு இருக்கும்னு, இதுக்காக நாங்கள் எப்பவுமே அவருக்கு கடமைப்பட்டிருக்கோம்னு சொல்லியிருக்காரு. இதோட எங்க ரிலேஷன்ஷிப் முடிய போறதில்ல, இது வெறும் ஆரம்பம் தான், அது அவருக்கே நல்லா தெரியும்னு ஜூனியர் என்டிஆரை பார்த்து சொல்லியிருக்காரு. ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது படம் பண்ண போறாங்களான்னு தெரியல. ஸோ நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம உங்களோட தாட்ஸை கமெண்ட் பண்ணுங்க.